சாதி ஒழிப்பை பற்றி நீ பேசுனியா? கவினுடைய மரணம், நான் ஆட்சிக்கு வந்தால் சாதி ஒழிக்கப்படும் பேசுனியா? பேசலை. உனக்கு அதை பற்றியும் தெரியல. மதுவை ஒழிப்பேன், அது அடிப்படை பிரச்சனை, அதை பற்றி சொன்னையா? அது சொல்ல. பிஜேபி பேசினா முஸ்லீம் ஓட்டு வரும், கிறிஸ்துவ ஓட்டு வரும் நம்புறார். நாலாம் தர பேச்சாளர் பேசுவான்ல, அதே போல் பேசிட்டு போயிட்டார். இவரை அரசியல்வாதியாக இன்ன வரைக்கும் எவனும் பார்க்கல. எப்படி பார்க்குறான்? நடிகனாக தான் பார்க்குறான். 50,000 பேர் வந்தான். அவனுக்கு என்ன செய்தியை நீ சொல்லி அனுப்புன? சொந்த பொண்டாட்டியை காணா, சொந்த மகனை காணா, சொந்த பிள்ளையை காணா. குடும்பத்தை பிரிந்து சன்னியாசியாக இருந்தால் முதலமைச்சர் நாற்காலி கிடைக்கணும். நீ சோசித்த நம்புறாள், எப்படி மக்களுக்கு எந்த நல்லதறி பண்ணி கச்சத்தீவு மீட்டெடுக்குன்னு அவர் படத்தில் ஏதாவது ஒரு காட்சி வச்சிருக்காரா? அப்போ என்ன அவருடைய கொள்கை?
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ விஜயின் பாரபத்தி மாநாடு, இரண்டாவது பிரம்மாண்ட மாநாடு, விஜய் அரசியல்வாதியா எப்படி பேசியிருக்காரு?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு முழுமையான அரசியல்வாதிக்கான எந்த தகுதியும் அவர் இதுவரை வளர்த்தி கொள்ளவில்லை. நீங்கள் இப்போ அவருக்கான பலம் என்னன்னா, திமுகவை எதிர்க்கக்கூடிய வலுவான சக்திகள் இல்லை. திமுகவை எதிர்த்த காரணத்தினால் 40 லட்சம் வாக்குகள் சீமானுக்கு கிடைத்தது. இப்போ அவர் திமுகவோடு நேரடியான உடன்பாடு வைத்துக் கொண்டார். ஏன்னா விஜயலட்சுமி வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற பொழுது தமிழ்நாடு அரசு மூத்த வழக்கறிஞர்களை வைத்து உச்ச நீதிமன்றத்தில் சீமான் மீது சுமத்தப்பட்ட அந்த பாலியல் வழக்கை விஜயலட்சுமிக்கு ஆதரவாக ஆதாரங்களை இதுவரை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. காலதாமதப்படுத்துகிறாங்க. ஏன்? சீமானை வைத்து விஜயை எதிர்க்க வேண்டும் என்பது. இதில் சீமானே காலி. இந்த தேர்தல் 26 தேர்தலில் தேர்தல் முடிகிற வரை சீமான் திமுகவுக்கு பயந்து கொண்டிருந்தால் நிரந்தரமாக சீமா திமுகவுக்கு பயந்துட வேண்டியதுதான். திமுகவை எதிர்த்தால் வாக்கு வங்கி உயரும், திமுகவை ஆதரித்தால் வாக்கு வங்கி சரியும். இது உதாரணம் வைகோ, ரெண்டாவது திருமாவளவன், மூன்றாவது ராமதாஸ், இப்படி பல பேரை சொல்லலாம். திமுகவை எதிர்த்ததினால் மட்டுமே வளர்ந்த விஜயகாந்த். இப்போ தலைவர்களுக்கான ஒரு வறட்சி தமிழ்நாட்டு அரசியலில்.
அப்ப
அந்த வறட்சியை விஜய்க்கு சாதகமாக அமையுது. அதனால தான் அவர் பிஜேபியை எதிர்க்கிறார். பிஜேபி எதிர்த்தா முஸ்லீம் கிறிஸ்தவர்களுடைய வாக்கு வங்கி தக்க வச்சுக்கலாம். எம்ஜிஆரை ஆதரித்தால் எம்ஜிஆருடைய வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கலாம். பிஜேபி ஆதரவு நிலை ஏடிஎம்கே எடுத்த பிறகு எம்ஜிஆர் தொண்டர்கள் தனக்கு வாக்களிப்பார்கள் என்ற யாருடைய ஆலோசனைனா ஜான் ஆரோக்கியசாமியுடைய ஆலோசனை. அதனால் எம்ஜிஆர் படத்தை அண்ணா படத்தை போட்டுக்கொள்கிறார். இவ்வளவையும் போட்டுக்கொள்கிற விஜய் அரசியலே பேச தெரியல. நீங்கள் அரசியல் பேசுவதற்கு ஆளு இல்லை. நீங்கள் ஒரு மணி நேரம் அந்த பொதுக்கூட்டம் நடத்தினார், அதுக்கு பேர் மாநாடு அல்ல, அது என்ன பேர்?
பொதுக்கூட்டம்.
35 நிமிஷம் விஜய் பேசினார். மீதி பேசுகிற புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், அருண்ராஜ் IRS அதிகாரி, ஆதவர்ஜா, 4 பேரும் ஆளுக்கு 5 5 நிமிஷம் பேசி முடிச்சிட்டாங்க.
ஆதவ் அர்ஜுனா
அப்போ எவ்வளோ நிமிஷம் ஆச்சு?
மொத்தம் 1 மணி நேரம்
ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சு அதுக்கு பேர் மாநாடா? மாநாடுனா 3 நாள் நடக்கும். நான் பல மாநாடுகளை பார்த்துருக்கேன். நீங்கள் மாநாட்டுக்கு பந்தலே போடலை. உச்சி வெயில் மண்டையை பிளக்குது. வந்த அம்மா 50,000 ரசிகர்கள், விஜய் ரசிகர் நாக்கு வறண்டு தண்ணி இல்லாமல் இவர் கேரவன் வேணும் விட்டு இறங்கவே இல்லை. மதுரை வந்த விஜய் 5 நட்சத்திர ஹோட்டல் ஏசி, அதுலேருந்து நேரம் எங்கே போயிட்டார்? கேரவன் வேனுக்கு போயிட்டார். கேரவன் வேனில் ஏசியில் தான் எங்கே வர்றாரு?
மாநாடு.
மாநாட்டு பந்தலுக்கு. தொண்டம் பூரா உச்சி வெயில் மண்டையை பிளக்கிறதுல உட்காந்துட்டு இருக்கான். அப்போ அடிப்படை அரசியல் கூட தெரியாத நபர் இந்த விஜய். சரி, நீ என்ன பேசுன? போன விக்கிரவாண்டி தேர்தலில், சாரி விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்தில் பேசியதை பேப்பரை திருப்பி அங்கே வாசிச்சிருக்கேன். சாதி ஒழிப்பை பற்றி நீ பேசுனியா? கவினுடைய மரணம், நான் ஆட்சிக்கு வந்தால் சாதி ஒழிக்கப்படும் பேசுனியா? பேசலை. உனக்கு அதை பற்றியும் தெரியல. சரி, மதுவை ஒழிப்பேன், அது அடிப்படை பிரச்சனை, அதை பற்றி சொன்னையா? அது சொல்ல. அனைவருக்கும் இலவச கல்வி, திமுக எதுக்குறீல? திமுக கார்பரேட் தான் தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த கல்வியே இருக்கு. ஜெகத் ரட்சகன், இப்படி இப்போ பல திமுகவினுடைய பினாமிகள்கிட்ட தான் கல்வியே. அதிமுக ஏசி சண்முகம், அதிமுகவை சேர்ந்த ஐசரி கணேஷ், தமிழ்நாட்டு கல்வி பூரா யார்கிட்ட இருக்குது? திமுக அதிமுக. அதை நான் மீட்டெடுப்பேன்னு சொல்லியிருந்தா ஒரு வாரம் அதான் பேசு பொருள். அனைத்து மருத்துவமனைகளை ஏலபால போகவே முடியல.
அப்போ அனைவருக்கும் இலவச மருத்துவம் அதையும் சொல்லலை. அப்போ இது விக்கிரவாண்டியில் பேசின அதே கதை தான்.
திரும்பவும் என்ன சொல்லியிருக்காருன்னா 2026 வந்து TVK versus DMK தாங்கிறத திரும்ப திரும்ப அழுத்தி சொல்றாரு.
அதுதான் அவருடைய வாக்கு வங்கியை. இதை சீமான் சொல்லி தான் 40 லட்சம் ஓட்டு கிடச்சிது. விஜயகாந்த் சொல்லி தான் விஜயகாந்துக்கு 50 லட்சம் ஓட்டு கிடச்சிது. அதை சொல்லி தான் ராமதாஸுக்கு 50 லட்சம் ஓட்டு கிடச்சிது. அதை சொல்லி தான் வைகோவுக்கு 50 லட்சம் ஓட்டு கிடச்சிது. அதை சொன்ன அதிமுக ஆட்சிக்கு வந்தது. ஜெயலலிதா அதை சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தா. இதெல்லாமே திமுக எதிர்ப்புங்கிறது ஒரு பெரிய வாக்கு வங்கி, அது ஒரு பெரிய வாக்கு பெட்டகம். எத்தனை வருஷமா? 75 வருஷம்.
அண்ணா உருவாக்கிய திமுக கட்சியை எதிர்க்கிறாரு, அண்ணாவையே வந்து கொள்கை தலைவராகவும் ஏத்துக்கிறாரு. எம்ஜிஆரையும் அண்ணாவையும் கையில தூக்குறதுக்கான காரணம் என்ன?
நீங்கள் திராவிட இயக்க அதிமுக திமுக வாக்கு வங்கி தனக்கு வரும்னு நம்புறார், தனக்கு வரும்னு நம்புறாரு. அரசியலே பேசாமல், யாருக்கும் நெருக்கடி கொடுக்காமல், பிஜேபியை பேசினா முஸ்லீம் ஓட்டு வரும், கிறிஸ்துவ ஓட்டு வரும் நம்புறாரு. நீ கொடுக்க வேண்டியது அந்த மக்களுக்கு வாக்குறுதி. வாக்குறுதியை எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. பொத்தாம் பொதுவாக நாலாம் தர பேச்சாளர் பேசுவான்ல, அதே போல் பேசிட்டு போயிட்டார். ஆனால் நீ இப்போ தமிழ்நாடு மக்கள்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிற விஷயம் சமூக நீதி, சனாதன எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு. கவின் செத்து போயிட்டான், வெட்டி கொண்டுட்டே இருக்கான், பல கவின் செத்துட்டே இருக்கான். அப்போ அதெல்லாம் உனக்கு ஒன்றுமே தெரியல, தெரிந்தாலும் பேச விரும்பவில்லை. இதுதான் இப்போ விஜயினுடைய வாக்கு வங்கி. இப்போ சீமா ஏன் கோவப்படுறாரு? திமுகவை அடிக்க விஜய் ஆரம்பிக்கிறாரு, சீமா சாதகமாக மாறிட்டார். அப்போது சீமானுடைய ஆட்கள் பூரா எங்கே போயிடுவான்?
விஜய் கிட்ட
விஜய்கிட்ட போயிடும். அதான் அனில் கதை அதே தான். டிவி கிரியான்னு கேட்குறதெல்லாம் அதே தான். இப்போ என்ன கொடுமைனா, விஜயை பொறுத்த வரைக்கும் திராவிட இயக்க எதிர்ப்பு ஓட்டுக்களை கடந்த காலத்தில் பல தலைவர்கள் அறுவடை பண்ணியிருக்காங்க. இப்போ விஜயினுடைய கையில் அறுவடைக்கான காலம் இருக்கு.
என்னை நடிகன் நடிகன் சொல்லி நீங்க என்னை ஒதுக்கி வைக்காதீங்க, என்னை அதை வச்சு விமர்சனம் பண்ணாதீங்க, நீங்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மக்கள்கிட்ட போய் சேருவீங்க, நான் மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது உண்மைதான். ஏன்னா இவரை அரசியல்வாதியாக இன்ன வரைக்கும் எவனும் பார்க்கல. எப்படி பார்க்குறான்? நடிகனாக தான் பார்க்குறான். நடிகன் இனிமேல் தான் 26 தேர்தலில் தான் அரசியல் அவதாரம் எடுக்க வேண்டி இருக்கிறது.
இப்போ முன்னாள் நடிகர் தான் சீமானும், அவரோட அரசியல்வாதியெல்லாம் கிடையாது. அவரும் திரைப்பட இயக்குனர், சினிமாக்காரன் தான். இப்போ தமிழ்நாட்டு அரசு விஜயகாந்த் யார்? சினிமாக்காரன் தான். ஜெயலலிதா யார்? எம்ஜிஆர் யார்?
எல்லாம் சினிமாக்காரங்க.
எல்லாம் சினிமாக்காரன் தான். அப்போது சினிமாக்காரர்கள் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வர்றாங்க, அரசியலிருந்து சினிமாவுக்கு போகல, அது உண்மைதான். ஆனால் அரசியலே சொல்லி கொடுக்காம இப்போ அந்த இளைஞர்கள் 50,000 பேர் வந்தான். அவனுக்கு என்ன செய்தியை நீ சொல்லி அனுப்புன? விக்கிரவாண்டியில் என்னங்க சொல்லி அனுப்பிச்சிங்க? ஒன்றுமே இல்லை. சரி, விக்கிரவாண்டி தான் சொல்லி, மதுரையிலே சொல்லினியா? அவனை அரசியலை தயார்படுத்தினியா? இல்லை. இது யாருக்கு நேர்ந்ததாக இருக்கும்? விஜயகாந்துக்கு நேர்ந்ததாகத்தான் இருக்கும்.
என் அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகாந்தையுமே தூக்கி பிடிக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, மதுரையை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் கோட்டை. அதன் விஜயகாந்தை புகழ் பாடுனா தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எம்ஜிஆரை நான் பார்க்கல, விஜயகாந்தை பார்த்தேங்கிறார். இப்போ எல்லாத்தையும் அறுவடை பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதிமுக அதிருப்தி, விஜயகாந்த் அதிருப்தி, திமுக அதிருப்தி. அதற்கான தளம் காலியாக கிடக்கு. தலைவர்களுக்கான இடம் காலியாக இருக்குது. அதை அரசியல் செய்து எடுக்காமல் திரைப்பட கிளாமரின் மூலம் அறுவடை செய்ய நினைக்கிறார் விஜய். சொந்த பொண்டாட்டியை காணா, சொந்த மகனை காணா, சொந்த பிள்ளைய காணா. அப்பா அம்மாவும் வேண்டா வெறுப்பா. நீ அம்மாட்ட பேசிகிட்டு இருக்க, அம்மாட்ட கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற, உங்கள் அப்பா உட்கார்ந்த நிலையிலேயே இருக்கார். இவன் நம்மளை மதிப்பானா மதிக்க மாட்டானா, நம்மகிட்ட பேசுவானா பேச மாட்டானான்னு முகம் இறுகிய நிலையில் அமர்ந்திருக்கார். கவனிச்சிங்களா? தாயிட்ட பேசிட்டு இருக்கும்போது தந்தை கட்டியில் பிடிக்கணும். இவன் நம்மளை மதிப்பானா மதிக்க மாட்டானா, இல்லை பேசுவானா? அதை பார்த்தீங்களா? அதை அப்போ இதுதான் சந்திரசேகருடைய நிலை. நீ உன் தந்தை செயற்கையாக பேசிட்டு நகர்ந்துட்ட. எல்லா தலைவர்களும் மாநாடு நடத்துகிற போது குடும்பம் முதல்ல உட்காந்துருக்கும். குடும்பம்தான் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளும். எங்கே விக்கிரவாண்டி மாநாட்டுக்கும் பொண்டாட்டியை காணா, மகனை காணா, பிள்ளைய காணா. அப்போ குடும்பத்தை பிரிந்து கடலூர் சந்திரசேகர் மந்திரவாதி சொல்லுகிற குடும்பத்தை பிரிந்து சன்னியாசியாக இருந்தால் முதலமைச்சர் நாற்காலி கிடைக்கணும். நீ சோசித்த நம்புறாள் எப்படி மக்களுக்கு எந்த நல்லதனை பண்ணி?
இன்னொன்று ஸ்டாலின் வச்சு பேசுறாரு, அங்கிள் நீங்க பண்றது ரொம்ப தப்பு அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு கலாய்க்கிற மோட்லயே ஸ்டாலின் அட்டாக் பண்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் கோவப்படக்கூடாது ஸ்டாலின், ஏதாவது வழக்கு பாஞ்சிடக்கூடாது, சிறை கம்பிகளுக்கு பின்னாடி போயிடக்கூடாது. அதனால் எப்போவுமே சினிமாக்காரன் ரொம்ப மெலோடியாக தான் இருப்பான். சினிமாக்காரன் பூரா கடுமையாக எதுக்கவே மாட்டான். சிறைனா அரசியல் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவான். இதுவரை திரைப்படத்துக்கு வந்த யாருமே சிறைக்கு போனதே இல்லை. விஜயகாந்த் ஆகட்டும், சரத்குமார் ஆகட்டும், யாருமே எம்ஜிஆர் உட்பட யாரும் சிறை கொட்டடிக்கு போனதே இல்லை. வைகோ எங்கேருந்து வந்தார்? வேலூர் சிறையிலிருந்து அரசியலுக்கே வந்தார். திருமாவளவன் எங்கிருந்து வந்தார்? ராமதாஸ் எங்கிருந்து வந்தார்? இவர்கள் எல்லாமே சிறைச்சாலை கதவுகளுக்கு பின்னாடி இருந்து அரசியலுக்கு வந்தாங்க. ஆனால் சினிமாக்கார சினிமா சென்று சிறை கூட போனதில்லை. அதனால தான் அங்கிள் ஒரு சாஃப்ட் கார்னர்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினா வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக கிட்ட நீட்டை எங்களுக்கு எப்படியாவது ஒழிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. திமுக வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அந்த கச்சத்தீவை எப்படியாவது மீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகள் வைக்கிறாரு.
இல்லைங்க, இதெல்லாம் ஒரு மலிவான மூணாந்தர அரசியல் தான். நீட் என்ன நடக்குது, கச்சத்தீவு என்ன நடக்குது, கச்சத்தீவு மீட்டெடுக்குன்னு அவர் படத்தில் ஏதாவது ஒரு காட்சி வச்சுருக்காரா? நீட்டை எதிர்த்து ஒரு காட்சி வச்சுருக்காரா? ஒன்றுமே இல்லை. 200 கோடி வாங்குகிற விஜய் ஒரு பந்தலை ஒரு நிழலே போட்டு கொடுக்கலங்க. அப்போது இவருக்கான நோக்கம் அதுவல்ல. எப்படியாவது அதிகாரத்துக்கு ஒன்று ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரம் செலுத்தணும், இதுதானே தவிர இந்த முட்டாள் மக்களை ஏமாற்றணும், இவர்களை பலிகடா ஆக்கணும். இதுதான் விஜயகாந்துக்கு அதுதான், வைகோவுக்கு அதுதான், கருணாநிதிக்கு அதுதான், அண்ணாதுரைக்கு அதுதான். எல்லாமே மலிவான அரசியல்வாதிகள். அந்த வகையில் திமுக எதிர்ப்பை அத்தனை பேர் அறுவடை பண்ணிட்டான், சீமா உட்பட. இப்போ கடைசியாக அவர் அறுவடை பண்ண போகிறார். இதுதான் நடக்குமே தவிர எந்த சமூக மாற்றமும் சாதி ஒழிப்போ இலவச கல்வி இலவச எதுவுமே வாய்ப்பே இல்லை.
இன்னொன்று, தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு உதாரணத்தோட ஒன்று சொல்றாரு. தாமரை இலையில எப்படி தண்ணீர் ஒட்டாதோ அதே மாதிரி தமிழகத்துல வந்து தாமரை வந்து மக்கள் ஒட்ட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எதுகை முனையோட ஒரு உதாரணத்தோட ஒரு விஷயத்த சொல்றாரு. பிஜேபி எதிர்ப்பை இப்போ ஒரு படி கூட்டியிருக்காரா?
இல்லைங்க, அவர் கிறித்துவ மிஷினரிகளுடைய ஆதரவு பெற்ற நிலையை எடுக்கிறாரு. அப்போ பிஜேபி எதிர்த்தா தானே கிறித்துவ மிஷினரியை ஆதரிப்பான், முஸ்லீம் வாக்கு வரும், திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்க தலித் வாக்கு வரும். இதுதான் ஒரு வேஷம். இது உண்மை அல்ல. இது விஜயினுடைய உண்மை கோபம் அல்ல. இது பூராமே வாக்கு வங்கிக்காக தன்னை மாற்றிக்கொண்ட ஒரு வேஷம்தான் அது. சினிமா கேரக்டரை போல தான்.
இன்னொன்று, தன்னை ஒரு சிங்கமா முன்னிறுத்துறாரு. சிங்கம் வந்து பசிக்கும் போது தான் வேட்டையாடும், எல்லா டைமும் போய் வேட்டையாடுறது. இன்னொன்று, செத்த மிருகத்தெல்லாம் வந்து அது தொட்டு கூட பார்க்காதுன்னு சொல்லிட்டு தன்னை வந்து சிங்கத்து கூட ஒப்பிடுறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் சீமா அவர் அணிலுங்கிறாருல்ல, அதனால் நான் சிங்கங்கிறாரு.
அவர் சீமானுக்கு கொடுக்குற கவுண்டர் தான்.
சீமானு கொடுக்குற கவுண்டர் தான். இதை தாண்டி ஒரு சில பேர் அரசியலுக்கு வர்றேன் வரேன்னு சொன்னாங்க, அவங்க வரல.
ரஜினி சொல்கிறாரு,
அரசியலுக்கு வந்து சரணடைஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க.
கமலஹாசன் சொல்கிறாரு.
இப்படி எல்லாரும் இருக்கும் பொழுது நான் அவங்கள மாதிரி இருக்க மாட்டேன்னு சொல்றாருல, அப்ப வந்து விஜய் ஒரு தைரியமான ஆளா தானே நம்ம பார்க்கணும்.
இல்லை, தைரியங்கிறத நிரூபிக்க வேண்டியிருக்கு. பல பேர் இங்கே தமிழ்நாட்டில் மக்களை ஏமாற்றிருக்கான். விஜயகாந்த், ரஜினிகாந்த், சரத்குமார், டி ராஜேந்தர், சிவாஜி, எத்தனையோ பேர் ஏமாற்றிட்டு அரசியலுக்கே வரல, காணாமல் போயிட்டாங்க. அந்த பட்டியலில் விஜயும் முன்னாள் சினிமாக்காரன் தான் சீமானும். அத்தனை பேர் எங்கேருந்து வந்தாங்க? கோடம்பாக்கத்துலேருந்து தான் வந்தாங்க. அப்போது இந்த இந்நாள் சினிமாக்காரர் இவருடைய சாதனை என்ன? உண்மையாக மக்களுக்கு விடுதலை வாங்கி தர்றாரா? சாதியிலிருந்து விடுதலை வாங்கி தர்றாரா? சமூக நீதியிலிருந்து விடுதலை வாங்கி தர்றாரா? இல்லை அனைவருக்கும் இலவச கல்வி கிடைக்குமா? இல்லை இலவச மருத்துவம் கிடைக்குமா? என்ன கிடைக்கும்? இல்லை மதுவை ஒழிச்சிட்டாரா? நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற 5500 மதுக்கடையை மூடுவேன்னு சொல்லலையே. அப்போ என்ன உன்னுடைய கொள்கை? உன்னுடைய சிந்தனை தான் என்ன? உனக்கு பின்னாடி பேசுகிற 5 பேர் ஒன்றுமே பேசலை, நீயும் பேசலை. அப்போ இந்த கூடிய கூட்டத்துக்கு என்ன செய்தி கடத்தப்பட்டிருக்கு?
ஓகே,
அவன் ரசிகனா, கவர்ச்சி ரசிகனாகவே அவனை வைத்திருப்பதா உங்கள் நோக்கமா?
கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி.
நன்றி.